அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் 7 தடவை இந்த துஆவை ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ்வினுடைய உதவிகளை கொண்டு வந்து சேர்க்கும். அதே போன்று அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எல்லா விதமான பாக்கியங்களையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான குர்ஆனினுடைய வசனத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம். இந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னாலும் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது என்று அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை 7 தடவைகள் ஓதுவோம். இதனை இமாம்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஓதி அனுபவம் அடைந்திருக்கிறார்கள். இதனால் அவர்கள் இந்த துஆவை தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கிறார்கள். நாமும் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருக்கு பின்னால் 7 தடவை, அதே போன்று அசருக்கு பின்னால் 7 தடவை இவ்வாறு நாம் ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான். நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ் பலவிதமான பாக்கியங்களை வழங்குகின்றான். நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹினுடைய ரிஸ்கும் அவனுடைய உதவியும் நம்மை வந்தடையும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யக்கீனோடு இஹ்லாஸோடு இந்த துஆக்களை ஓதுவோம். அவ்வாறு ஓதக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்ன துஆ என்றால், குல் இன்னல் ஃபضல பியதில்லாஹ் யு'தீஹி மன் யஷா والله واسع عليم. يختص برحمته من يشاء والله ذو الفضل العليم. மீண்டும் ஒரு முறை இந்த குர்ஆனினுடைய வசனத்தை ஓதுகின்றேன். قل إن الفضل بيد الله يؤتيه من يشاء والله واسع عليم. يختص برحمته من يشاء والله ذو الفضل العليم. இந்த வசனத்தினுடைய பொருளை பாருங்கள். நிச்சயமாக மேன்மையாகிறது அல்லாஹ்வின் கரத்தில் தான் இருக்கின்றது. அவன் நாடியவர்களுக்கு அதனை வழங்குவான். அல்லாஹ் மிக்க விசாலமானவன், முற்றும் அறிந்தவன். தன் ரஹ்மத்தை கொண்டு தான் நாடியவரை அவன் சொந்தமாக்கிக் கொள்கிறான். இன்னும் அல்லாஹ் மகத்தான கிருபையுடையவன் என்று பொருள்படக்கூடிய அல் குர்ஆனினுடைய 3வது அத்தியாயத்தின் 73 மற்றும் 74வது வசனம் மிகவும் சிறந்த வசனம். இதனை நாம் 7 தடவை, காலையில் 7 தடவை, அதாவது ஃபஜ்ருக்கு பின் 7 தடவை, அதே போன்று மாலையில் அசருக்கு பின் 7 தடவை, இவ்வாறு ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹினுடைய உதவிகளை இந்த துஆக்கள் கொண்டு வந்து சேர்க்கும்.